எந்த அளவுக்கு நம்ம கெட்ட சக்திகள் அது மூலியமா உருவாக்கப்பட்டுச்சோ, அந்த பேட் எனர்ஜி, நெகட்டிவ் நெகட்டிவிட்டி எவ்வளோ உருவாச்சோ, அதுக்குண்டான பாதிப்பு நமக்கும் வரும். அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாரோ அதே பாதிப்பு வரும். நம்ம யாரையாவது நினைப்போம், கரெக்டாக அவங்க கால் பண்ணுவாங்க. நம்ம யாரையாவது நினைப்போம், கண்டிப்பாக நம்ம அவங்கள பார்ப்போம். நம்ம யாரையாவது நினைப்போம், திடீர்னு பார்த்தா வீட்டில் வந்து நிற்பாங்க. இதில் எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்களும் நம்ம நினைச்சிட்டு தான் இருக்காங்க. இது வந்துட்டு ரெண்டு பக்கமே நடக்கும். இதே எடுத்துக்காட்டு நம்ம எப்படி திருப்பி போட்டுப்பாங்க, நம்ம யாரை பற்றி தப்பாக நினைக்கிறோமோ அவங்களும் நம்மளை தப்பாக தான் நினைப்பாங்க. அதே போல் நம்ம யாரை பற்றி நம்ம நல்லா நினைக்கிறோமோ அவங்கள நம்ம நல்லா தான் நினைப்பாங்க. எப்படி நம்ம நினைக்கும் போது அவங்க நினைச்சிட்டு நம்மளை கால் பண்ணுறாங்களோ, எப்படி ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி ஒர்க் ஆகுதோ இது நடக்குது. இப்போ அதே போல் ஒருத்தர் இல்லாமல் இருக்காரு, இல்லாமல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து கெட்ட சக்திகள் நம்மகிட்ட அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ நம்ம அவர் இல்லாத போது ஒரு விஷயத்த பேசணும், அந்த விஷயம் அவர் காதுக்கு போனால் அவர் என்ன நினைப்பாரோ, அது அது அவர் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அவர் கேட்டாருன்னா, அதே ஒரு கெட்ட சக்தி உருவாக்கப்பட்டுச்சு. அதே போல் ஒரு நபர் இல்லை, அவரை பற்றி நம்ம நல்ல விஷயம் பேசுகிறோம். நல்ல விஷயம் பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நல்ல சக்திகள் உருவாக்கப்படுது. அதை கேட்டால் அவர் மகிழ்ச்சி அடைவார், மனசுக்கு ஒரு நிம்மதி அடைவார். எப்போ நம்ம கூடிய ஒரு வார்த்தை ஒருத்தருக்கு நிம்மதி ஏற்படுத்தலையோ கஷ்டத்தை ஏற்படுத்தலையோ, அப்போ என்னன்னா அது நல்ல பேச்சுக்கள். இந்த நல்ல பேச்சு நல்ல சக்திகள் உருவாக்கப்படும், உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். நம்ம யார் யார் வந்து நம்ம பேசுறது அவங்களுக்கு மனம் புண்படுற மாதிரி அவங்க இல்லாத மாதிரி நம்ம ஏற்படுதோ என்ன ஆகும் அப்படின்னா, அது கெட்ட செயலாக ஆக்கப்பட்டு அது நோய்களுக்கு நமக்கு காரணமாக அமையும். இப்போ என்ன அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு மனநல பாதிக்கப்பட்டாரோ, ஒருத்தரை பற்றி நம்ம ஒரு விஷயம் பேசிட்டோம், எந்த அளவுக்கு நம்ம கெட்ட சக்திகள் அது மூலியமா உருவாக்கப்பட்டுச்சோ, அந்த பேட் எனர்ஜி, நெகட்டிவ் நெகட்டிவிட்டி எவ்வளோ உருவாச்சோ, அதுக்குண்டான பாதிப்பு நமக்கும் வரும். அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாரோ அதே பாதிப்பு வரும். ஒவ்வொருத்தரும் நோய்களுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நம்ம உடம்பையே கெடுத்துக்குவோம். நம்மளை நம்மளே தாழ்வு மனப்பான்மையாக எடுத்துக்கிறதும் பெரிய தவறு தான். அதே போல் மக்களையும் தாழ்வு தாழ்வான நிலை கொண்டு போகிறதும் தவறு தான். இப்போ எல்லா எதில் யார் சிறந்தாலும் இயற்கை தான் சிறந்தது, இறைவன் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. நான் அப்படிங்கிறது இல்லாமல் பொதுவாக என்னென்னா, மற்ற நம்ம நான் என்னை எந்த அளவுக்கு கண்ணியப்படுதுன்னு நினைக்கிறோம், மற்றவங்களுக்கு அதே அளவுக்கு கண்ணியம் தரணும். இப்போ நான் மற்றவங்களை கண்ணியம் தரல அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா, அதே ரிஃப்ளெக்ஷன் இங்கே வரும். இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு, நம்ம ஒருத்தரை நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நினைக்கிறாங்க. நம்ம ஒருத்தரை பற்றி என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி நினை அதே மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. கண்ணாடி மாதிரி நம்ம ஒருத்தரை பார்த்து தப்பாக நினைக்கிறோம் அப்படின்னா அவங்க நம்மளே தப்பாக நினைக்கிறாங்க. ஒருத்தரை பார்த்து நல்லா நினைக்கிறோம், அவங்க நம்ம நல்லா தான் நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ண அப்படின்னா, எல்லாத்தையும் நம்ம நல்லவங்களா தான் நினைக்கணும். யாரையும் வந்து தாழ்ந்தவங்களாவோ இதாக நினைக்காம, எல்லாரும் இயற்கைக்கு முன்னாடி எல்லாரும் சமம், எல்லாமே இயற்கையின் படைப்பு தான் அப்படின்னு போயிட்டு அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நமக்கு நம்ம மனசு நினைக்க யாருக்கு தெரியும், யாரும் நினைக்க வேண்டாம். நீ என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அவங்களும் நினைக்கிறாங்க. நன்றி.